சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது என்னோட புது யூடியூப் சேனல், அதாவது யாழினி விஜி லதா அப்படின்னு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல், ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா அடியேன் ஆறுமுகநேரியில் ஆற்றிய சொற்பொழிவோட அந்த பகுதியை தான் நீங்கள் கேட்க இருக்கிறீங்க. வீடியோ வந்து பார்த்திங்கன்னாக்கா திருச்செந்தூரில் எடுக்கப்பட்ட வீடியோ. சிவாய நம.
சிற்றம்பலம். இந்த நல்ல நிகழ்ச்சியின் உபயதாரரான திரு ஐயா PTS Perumal அவர்களுக்கும் மற்றும் அவர் துணைவியாருக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அறிமுகப்படுத்தி வைத்த ஹரிகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு மூணாவது நாள் திருவிழா எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும், அதாவது ஒருத்தவங்க வந்து யாராவது வந்து இப்போ நம்ம தரிசனம் பண்ண முடியாமல் இருக்காங்க, அவங்களுக்காக தான் சுவாமி என்ன பண்ணுறாரு, வீதி உலா வருகிறார். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து திருக்கோயிலில் வந்து அவரை தரிசனம் பண்ண முடியாது. அதுக்காக தான் இந்த திருவிழா காலங்களில் என்ன பண்ணுறாரு, முடியாதவர்களுக்கு, தரிசிக்க முடியாதவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து தரிசனம் பண்ணுறாரு. இது போல் தரிசனம் பண்ணுறதுக்கு வருவதற்கு இப்போ உபயதாரர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ அண்ணாச்சியை பற்றியோ இல்லை அம்மாவை பற்றியோ சொல்லணும்னா இங்கே உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு நாள் கூட தவறாமல் திருக்கோயில் வந்து எம்பெருமானை வணங்குறதுல ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒத்துமையாக இருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும், நான் இங்கே இருக்கிற வரைக்கும் அண்ணாச்சியும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து வணங்குவாங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி எப்படி பழகுவாங்களோ, கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 2008 இங்கே வந்தோம். அதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு சகோதரி வாஞ்சையோட தான் என் கூட பழகுறாங்க. அதே மாதிரி அண்ணாச்சியும் அப்படிதான், எல்லார் கூடயும் அவ்வளோ அன்போடும் பண்போடும் அப்படி பழகுறாங்க. இப்போ நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம், எங்களுக்கு வந்து அவங்க உபயம் கொடுத்து செய்யணும்னு அவசியம் இல்லை. இங்கே நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வந்து பேசுவாங்க. ஆனால் என்ன ஒன்று, அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி உபயம் கொடுத்து செய்யும் போது ஒரு தர்ம பலன் அவங்களுக்கு கிடைக்கிறது. அதாவது ஒரு பலன் எதிர்பாராமல், இப்போ நம்ம செய்கிற ஒரு செயல் வந்து எந்த பலனையும் எதிர்பாராமல், இப்போ அவங்க செய்கிற அந்த அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரதிபலனையும் செய்ய, இப்போ நான் எதுவுமே அவங்களுக்கு செய்ய போகிறதில்லை. ஆனால் இந்த உலகத்தில் அதை தான் பரார்த்த பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இப்போ வந்து கேட்குறவங்களும் சரி, இல்லை வெளியில் மைக்கில் கேட்குறவங்களுக்கும் சரி, அது வந்து என்னது, ஒரு நற்செய்தியாக அவங்களுக்கு போய் சேருகிறது. அப்போ அந்த பரார்த்த பூஜை செய்யும் போது மக்கள் அனைவருக்கும் அது பயன்படுகிறது. எந்த ஒரு சுயநலம் கருதியும் அவங்க எனக்கு உபயம் தரலை, அவங்க எல்லாருக்குமாக தான் அந்த உபயத்தை செய்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாள், அதாவது நெடிய ஆயுளோடும் நோயற்ற நோயற்ற குணத்தோடு இருக்கணும் அப்படின்னு நான் வந்து எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுயநலம், அதாவது நமக்கு வேணும், நம்ம பிள்ளைக்கு வேணும், நம்ம குழந்தைங்களுக்கு வேணும், நம்ம சொந்தக்காரங்களுக்கு வேணும், இன்னும் எத்தனை பேர் நம்ம கூட இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சொத்து சேர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சு. இந்த மாதிரி பொது காரியங்களில் ஈடுபடுறவங்க வந்து ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. ஒரு சிலர் தான் வந்து இந்த மாதிரி பொது காரியங்களை செய்யணும் அப்படின்னு வந்து செய்யறாங்க. அவங்கள நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம என்ன பண்ணணும், நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி பொது காரியங்கள் செய்ய வர்றதுக்கே ரொம்ப எல்லாரும் தயங்குறாங்க. அது மாதிரி வர்றவங்கள நம்ம என்ன பண்ணணும், ஆதரிக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு திருவிழாக்களும் இதை மாதிரி சிறப்பாக நடக்கணும்னா இந்த மாதிரி உபயதாரர்கள், இப்போ பேச்சுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த சாமி புறப்பட்டாலும் சரி, இல்லை ஒரு அலங்காரம் நடக்குது, இல்லை ஒரு அபிஷேகம் நடக்குது, அது எல்லாத்துக்கும் எல்லாம் சிறப்பாக நடக்குதுன்னா உபயதாரர்களால் தான் நடக்குது. அப்போ அந்த உபயதாரர்கள் மனமும் வந்து செய்யறதுனால இப்போ அவங்களுக்கு எந்த ஒரு அபிஷேகம் நடக்குது நம்ம எல்லாம் பார்க்குறோம், அவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கான்னா இல்லை. ஏன்னா எல்லாரும் அந்த பலனை அனுபவிக்கிறோம். அப்போ பரார்த்த பூஜை செய்கிற பலனை நமக்கு தருவதனால அந்த மாதிரி உபயதாரர்கள்லாம் என்ன செய்யணும், நம்ம வந்து கண்டிப்பா வணங்க செய்யணும். அப்படி வணக்கத்திற்கு உரியவர்கள் தான் இந்த உபயதாரர்கள். சரி, இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போவோம். ஊனமுது திருவமுது, இதுதான் வந்து தலைப்பு. என்னது ஊனமுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊனமுதுன்னா இப்போ நம்ம நான்வெஜ் அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் புரியும். ஏன்னா அசைவ உணவு அப்படிங்கிற பேரே வந்து என்னன்னா மறந்து போச்சு எல்லாருக்கும். நீ வெஜ்ஜு சாப்பிடுவியா நான்வெஜ் சாப்பிடுவியா அப்படின்னு அதுவே ஒரு தமிழ் வார்த்தை மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அசைவம் சாப்பிடுவியா, அசைவம்னா என்னன்னு தெரியலையே எனக்கு, நான்வெஜ், நான்வெஜ்ஜா சாப்பிடுவோம். அப்ப ஒரு தமிழ் வார்த்தையே புரியாத அளவுக்கு அந்த நான்வெஜ் என்ன செஞ்சுட்டு நம்மளை வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த இந்த இப்ப நான் சொல்ல போற இந்த நம்ம சிந்திக்கிற இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா, ஊனமுது, அதாவது எம்பெருமானுக்கு கொடுக்கிற பிரசாதத்தை நான்வெஜ்ஜா என்ன பண்ணியிருக்கிறாராம் ஒருத்தர் படைச்சிருக்கிறார். அவரை பத்தி தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சேக்கிழார் பார்வையில அவர் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். பொத்தப்பி, பொத்தப்பிங்கிறது ஒரு ஊரு. இதுதான் வந்து திருக்காளத்தி. அதாவது ஸ்ரீன்னா சிலந்தி, காலம் அப்படின்னா பாம்பு, அத்தின்னா யானை. இந்த சிலந்தியும் பாம்பும் யானையும் வணங்குனதுனாலதான் அதுக்கு பேர் ஸ்ரீகாளத்தி அப்படின்னு பேர். வந்து என்னது, பொத்தப்பி அப்படின்னு பேர். இதுலதான் வந்து இந்த திருக்காளத்தி கண்ணப்ப நாயனார் பிறந்த ஊரு இதுதான். என்ன சொல்றாங்க இந்த ஊரை பத்தி சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா, ஸ்ரீகாளகஸ்தி புண்ணிய சரிதத்தை கேட்பவர்க்கென்றுமே தோஷம் விலகுமே, வாயுலிங்க மதன் வல்லமை கேட்டிட வாழ்வில் அமைதியும் ஞானமும் சேருமே, விருட்சக காட்சியாய் தேர்கொண்ட கஷேத்திரமே புண்ணிய கைலாசம், ஆகின்ற கோலமே ஸ்ரீகாளகத்தி சிவனின் இருப்பிடம், ஸ்ரீகாளகத்தி சிவனின் இருப்பிடம். உத்தமன் தோன்றிய சித்திரூடுப்பூரில் சித்தம் பதித்துமே கேட்க இனிக்கின் அற்புத காவியம் அன்னையும் தந்தையும் ஆன சரிதத்தை கேட்ட அனைவருக்கும் பக்தி அளிக்குது, கேட்ட அனைவருக்கும் பக்தி அளிக்குது, கேட்ட அனைவருக்கும் பக்தி அளிக்குது. அவரோட சரீரத்தை கேட்டாலே என்ன செய்யுமா, பக்தி நமக்கு பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த உடுப்பூர், அந்த பொத்தப்பி ஊர்ல தான் கண்ணப்ப நாயனார் என்ன செய்கிறார், அதாவது அவதரிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. உடுப்பூரோட நகரின் தன்மை அப்படின்னா ஒரு ஒரு அடியார்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்த சொல்லுவாங்க. இப்போ திருஞான சம்பந்தரை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவர் சைவ மரபுல வந்தவர். அதனால அங்கே என்ன முழங்குமா, அவர் இருக்கிற இடத்துல வேதங்கள் முழங்குமா. ஆனா இவர் யாரு பார்த்தீங்கன்னா வேடர் குலத்துல பிறந்தவர். அதனால இங்க என்ன முழங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டுப்பன்றி, புலி, கரடி, பசு, மான் இதோட சத்தம் தான் எங்க பார்த்தாலும் கேட்டுக்கிட்டு இருக்குமா. அவர் எப்படி சொல்றாரு பாருங்க. வேல்படை தருகண் வெஞ்சொல் வேட்டுவர் கூட்டம் தோறும் கொல் எரி குத்து. இந்த வேடர் கூடம் எல்லாம் என்ன வார்த்தை சொல்லுமா, கொல்லு கொல்லு, அந்த இதை கொல்லு, இதை ஈட்டியை எரி. ஏன்னா அவங்களோட வார்த்தைகள் அதுதான். ஏன்னா அவங்க அந்த மாதிரி தொழிலை தான் அவங்க செய்யறாங்க. இந்த யானையை கொல்லு, இந்த குதிரையை குத்து, இப்படி இந்த மாதிரி கொல் எரி குத்து அப்படிங்கிற வார்த்தைகள் தான் என்ன செய்தான் நிறைஞ்சி இருக்குது அவர் இருந்த ஊர்ல அப்படின்னு. அடுத்தது கண்ணப்பனாரோட அப்பாவை பத்தி சொல்றார் சேக்கிழார் பெருமான். நாகனோட தன்மை உரைத்தல் அப்படின்னு. எப்படின்னா நாகன் எப்படிப்பட்டவன்னா எலியும் தவளையும் எப்படி ஃப்ரெண்டா இருக்குமோ அந்த மாதிரி தான் நாகனும். ஏன்னா ஒரு காலத்துலயும் எலியும் தவளையும் ஃப்ரெண்டா இருக்க முடியாது. அதாவது என்னன்னா இப்போ ஒரு எலியும் தவளையும் ஃப்ரெண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மேலே வந்து ஒரு பருந்து வட்டமிடுது. அப்ப எலி என்ன செய்யும், எங்கேயாவது வலைக்குள்ள போகணும்னு எலி நினைக்கும். அதே தவளை என்ன செய்யும், தண்ணிக்குள்ள போகணும்னு நினைக்கும். எது ஸ்ட்ராங்கா இருக்கோ, சப்போஸ் வந்து இந்த தவளை ஸ்ட்ராங்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது தண்ணிக்குள்ள தள்ளி என்ன பண்ணிடும், எலியை கொன்றும். இல்லை இந்த எலி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது வலைக்குள்ள தள்ளி தவளையை கொன்றும். அப்ப அந்த மாதிரி ஒரு நட்பு. இவரும் எப்படிப்பட்டவரா, பெற்றியால் தவமும் செய்தான். அதாவது தவம் முன்னாடி செய்ததுனால அவன் செய்யற தொழில் என்னது, வேட்டுவன் தொழில். எல்லா மிருகங்களையும் கொல்றதுதான் அவனோட தொழில். அப்படி செய்தவன் முன் செய்த தவத்தால், அவன் முன்னாடி செஞ்ச தவத்தினாலதான் என்ன கிடைச்சுதான் அவனுக்கு இப்படி ஒரு அருமையான கண்ணப்ப நாயனாரோட அப்பாவாகிற ஒரு அவருக்கு ஒரு தவம், அவர் முன்னாடி செஞ்ச தவத்தினாலதான் அந்த அப்பாவாகிற பொருள் வந்து அவருக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்றாங்க. நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிலத்துல வந்து எந்த இடத்துல நீர் படுதோ, இப்ப மழை நீர் படுதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப கடல்ல பட்டுச்சுன்னா தண்ணி என்ன ஆகும், உப்பாகும். அதே இது சேத்துல பட்டுச்சுன்னா சேராகும். அதே இது நல்ல குளத்துலயோ இல்ல ஒரு கிணத்துலயோ அந்த தண்ணி விழுதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப நல்ல தண்ணியாகும். அப்ப வர்ற தண்ணி ஒண்ணுதான், ஆனா என்ன ஆகுது, சேர்ற இடத்த பொறுத்து. அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து நாகன் எப்படிப்பட்டவனா, இவன் நல்லவன் தான், ஆனா என்னது, இவன் வேடவர் குலத்துல பிறந்ததுனால எல்லா மிருகங்களையும் அடிச்சு கொல்ற அந்த கொடுமையான செயலை செய்து வந்தான். ஆனா அவன் முன்னாடி தவம் செய்திருக்கிறான். தவம் செய்ததுனால என்ன ஆகுது, கண்ணப்ப நாயனார் பிறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அத மாதிரி தத்தை அம்மாவை சொல்றாங்க. தத்தைங்கிறது யாரு? கண்ணப்ப நாயனாரோட அம்மா. அவங்க எப்படிப்பட்டவங்களாம், புலிப்பல்லுல தான் தாலி போட்டிருப்பாங்களாம். அதாவது சிரிச்சா சிங்கமே அப்படியே அதிர்ற மாதிரி இருக்கும். குழந்தைங்க பார்த்தோன்னா பயந்து போகும். ஏன்னா அவளும் வந்து என்னது வேட்டு வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வேடரோட மனைவி அப்படிங்கும் போது அவளும் என்ன செய்வா, பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயங்கரமா தான். இப்போ வேட்டையாடுறவங்க எல்லாம் பார்த்தோம்னா என்ன செய்வாங்க, அந்த கொடூர குணம் வந்து மனதிலேயே இருக்கும். இப்போ நீங்க உதாரணமா பார்த்தீங்கன்னா, சாதாரணமா ஒரு பூ கட்டுறவங்களை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முகம் சாந்தமா இருக்கும். அதே இது ஒரு விலங்க, ஒரு ஆடையோ மாடையோ வெட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப நம்ம பூ கட்டுற மாதிரி மெதுவா வெட்டுவாங்களா? இல்ல வேகமா என்ன பண்ணுவாங்க, அப்படியே அடிச்சு வெட்டணுங்கிற அந்த கொடூரமான இது வந்து என்ன ஆகும், அவங்க முகத்திலே பிரதிபலிக்கும். அதே மாதிரிதான் இவன் வேட்டு வச்சியும் வேடனாக இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருமே எப்படி இருக்காங்களா, பார்க்கறதுக்கே பயங்கரமா தான் இருக்காங்களாம். அந்த மாதிரி ஒரு உருவத்தை கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. திண்ணன் பிறக்கிறானா, அதாவது திண்ணன் பிறக்கும் போது எல்லாரும் ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்களாம். சீராளன், அதாவது திருஞான சம்பந்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் பிறக்கும் போது என்ன பண்றாங்க, சீராளன் திருஞான சம்பந்தர் இவங்கெல்லாம் பிறக்கும்போது நெய்யாடல் அப்படின்னு சொல்லிட்டு 12 நாட்களுக்கு நெய் சோறு இட்டு எல்லாருக்கும் ஊருக்கு எல்லாரும் போட்டாங்களாம். அந்த மாதிரி சிறப்பா அதை செஞ்சாங்களாம். அதே போலதான் இங்க திண்ணனி என்ன பண்றாங்களாம், அண்ணலை கையில் ஏந்துதற்கு அருமையால் உரிமை பேரும் திண்ணனென்றியம்பும் என்ன தின்சிலை வேடர் ஆர்த்தார். எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவன் பிறக்கும் போதே பயங்கர குண்டம், அப்படி தூக்கவே முடியாத மாதிரி இருந்தான். அதனால சரி என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்றாங்க. திண்ணன் அப்படின்னு பேர் வைக்கலாம், ஏன்னா இவன் தின்னுன்னு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி திண்ணன்னு பேர் வைக்கிறாங்க. அவரோட குழந்தை பருவம் எப்படி இருக்கு பாருங்க. சேக்கிழார் பெருமான் குழந்தை பருவத்தை ரொம்ப அழகா நமக்கு வர்ணிக்கிறார். என்ன காட்டுறாருங்க, புலிநகம் சுட்டி புலிப்பல் பொன்கயிற்றில் கட்டி மாலை யானை தந்த தண்டை மாணிக்க காதனை தெருவில் நாயை இழுத்தும் மண்ணில் கட்டும் வீட்டை களைத்தும் குறும்புகள் செய்தும் அப்படிங்கிறார். அதாவது என்னன்னா, விளையாடுறதுக்கு இப்ப நம்ம குழந்தைங்கெல்லாம் என்ன செய்யும், அந்த காலத்துல சொப்பு சாமான் வச்சு விளையாண்டாங்க. ஆனா இப்ப உள்ள பசங்கெல்லாம் சொப்பு சாமான்லாம் வச்சு விளையாட மாட்டேங்குது. ஆம்பளை பசங்கன்னா துப்பாக்கி வச்சுக்கிறாங்க, பொம்பளை பசங்கன்னா இந்த கேரம் போர்டு அந்த மாதிரி எல்லாம் விளையாடுறாங்க. அப்ப விளையாட்டு பொருளே மாறி போகுது. இவன் என்ன விளையாடுறான்னா, புலி, யானை குட்டி, சிங்கக்குட்டி, நாய்க்குட்டி, அந்த மாதிரி அந்த குட்டிகளை தான் என்ன பண்றாங்கன்னா பிடிச்சி இழுத்து அதை தரதரன்னு வீட்டுக்கு இழுத்துட்டு வர்றது, வெளியில விரட்டுறது, அந்த மாதிரி அந்த குட்டிகளை என்ன பண்றான், துன்புறுத்துகிறான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னா, அவங்களோட அப்பாவும் அம்மாவுமே வேடனும் வேட்டு வச்சியுமா இருக்கிறதுனால இவனுக்கு விளையாட்டு சாமானு எதை கொண்டாந்து கொடுப்பாங்களாம், ஒரு சிங்கக்குட்டியை பிடிச்சி கொண்டாந்து கொடுப்பாங்களாம், ஒரு கரடி குட்டியை பிடிச்சி கொண்டாந்து கொடுப்பாங்களாம். அவங்களுமே என்ன பண்றாங்க, விலங்குகளோட இருக்கிறதுனால இதெல்லாம் அவனும் பழகணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்றாங்க, இந்த ஆக்ரோஷமான இந்த ஆபகத்துகள் விளக்குகின்ற இந்த குட்டிகளை தான் என்ன பண்றாங்க, விளையாட்டு சாமானா கொடுக்குறாங்க. அவனும் என்ன பண்றான், பல குறும்புகள் செய்வானாம். சின்ன பெண்கள்லாம் என்ன செய்வாங்களா, மணல்ல வீடு கட்டி வச்சிருப்பாங்களாம். அதை போய் என்ன பண்ணுவானா, குலைச்சிட்டு வந்துருவானா, எல்லாத்தையும் உடச்சு போட்டு வந்துருவானா. அந்த மாதிரி அந்த சின்ன குட்டிகளை வந்து என்ன செய்வாங்க, தர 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 தரன்னு இழுத்துட்டு வருவானா, அப்புறம் விரட்டி விடுவானா. இந்த மாதிரி நிறைய குறும்புகள்லாம் செஞ்சு 5 வருஷம் முடிஞ்சிருதான். 5 வருஷம் முடிஞ்ச உடனே வேடுவர்களுக்கே உரிய வில் பயிற்சி கொடுக்குறாங்களாம். எப்படி கொடுக்குறாங்க பாருங்க. மலைபடு மணியும் பொன்னும் தரளமும் வரியும் தோளும் கொலைபுரி களிற்று கோடும் பீலியின் குவையும் தேனும் தொலைவில் நல் நரவும் ஊனும் பழங்களும் கிழங்கும் துன்ற சிலைபயில் வேடர் கொண்டு திசைத்தோறும் நெருங்க வந்தார். அதாவது விளையாடும் போதும் வில் பயிற்சி கொடுக்கும் போதும் நவரத்னங்கள், பொன்கள், அதை மாதிரி மாலைகள் அதெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்களாம், அவனுக்கு வந்து சீர்வரிசையாக கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி புலி குட்டியை கொண்டாந்து கொடுக்குறாங்களாம், புலியோட தோலை கொண்டு வந்து கொடுக்குறாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்பு, யானை தந்தம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்களாம். இது இல்லாமல் மது, நரவும்னா மது, மது குடங்குடமாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா வேடுவர்களே என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி மிருகங்களை கொல்றது ஒரு வகை, இன்னொன்று என்ன செய்வாங்கன்னா, அதாவது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே மது அருந்துவார்கள். அப்ப என்ன செய்வாங்களாம், அந்த பரிசு பொருளா அவனுக்கு மது குடங்கள் கொண்டு வந்து தராங்களாம். மது குடங்கள் மட்டும் இல்லாமல் பழங்கள், கிழங்குகள், அந்த மாதிரி எல்லாமே அவனோட பயிற்சி அளிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த வில்லுக்கு காப்பு செய்யறாங்க. இப்ப சாதாரணமா ஒரு வேடன் வீட்டுல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த காப்பு செய்வாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் இருக்காது. ஆனா இந்த கண்ணப்ப நாயனாருக்கு மட்டும், அதாவது இந்த திண்ணனுக்கு மட்டும் வில்லுக்கு காப்பு செய்யறாங்களாம். ஏன் செய்யறாங்கன்னு சேக்கிழார் பெருமான் முன்னாடியே சொல்றார். பின்னாடி வர்றதுக்காக என்ன சொல்றார், அந்த வில்ல வச்சுதான் இறைவனை அடையறதுக்கு ஒரு வழி வருது இல்லையா கண்ணப்ப நாயனாருக்கு. பின்னாடி என்ன வரும் அப்படின்னு தெரிஞ்சு அவர் சொல்றார் பாருங்க.
பயிற்சி பெறுவதற்கும் பின்னாளில் இறைவனுக்கு ஊன் உணவு அளிக்க அந்த வில்லு தான் காரணமாகுதான். ஏன்னா இறைவனுக்கே திருவமுது படைக்கிறதுக்கு இந்த வில்லு தான் காரணங்கிறதுனால முன்னாடியே என்ன பண்றாங்களாம், அந்த வில்லுக்கு காப்பு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாரு. அதாவது முப்புறம் எரிந்த வில்லாக இருந்தால் கூட திண்ணனாருக்கு கொடுக்கப்பட்ட வில்லு அப்படிங்கிறதுனால என்ன செய்யறாங்க, காப்பு செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயிற்சி தொழில வந்து ஒரு விழாவா செய்யறாங்களாம். என்ன செய்யறாங்க பாருங்க, நெல்லரிசி, புல்லரிசி, தெனையரிசி, மூங்கில் அரிசி, ஊன், கிழங்கு இதெல்லாம் வந்து என்ன செய்யறாங்களாம், எல்லாரும் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்களாம், எல்லாரும் சாப்பிட்றாங்களாம். இப்போ நம்ம விருந்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி வடை பாயசமாக எல்லாருக்கும் வச்சு நம்ம விருந்து வைப்போம். அதே மாதிரி நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி மீன் அது இதுன்னு எல்லாமே என்னென்ன அசைவமோ அதெல்லாம் செஞ்சு விருந்து வைப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த வேடர் குலத்துல என்ன பண்றாங்கன்னா விருந்து வைக்கிறாங்களாம். அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா இந்த நெல்லரிசி, புல்லரிசி, தினையரிசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால அதெல்லாம் என்ன பண்றாங்க, அதெல்லாம் கொண்டு வந்து திருவிழா கோலமாக சமைத்து சாப்பிடுகிறாங்க. இது இல்லாம தேன், தினைமாவு, மாமிசம், மது இது எல்லாத்தையுமே ஆண்களும் பெண்களும் சாப்பிட்றாங்களாம். சாப்பிட்டுட்டு எல்லாரும் என்ன பண்றாங்களாம், அப்படியே ஆட்டம் ஆடுறாங்களாம். அப்படியே குதிச்சு சந்தோஷமா மதுவெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே ஆடி பாடி என்ன பண்றாங்களாம், அந்த பயிற்சி அவன் பயிற்சி பண்றதுக்கு அதை திருவிழாவா என்ன பண்றாங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. குறிஞ்சி பறையும் ஊதுகொம்பும் உடுக்கைகளும் துளைகளும் மூங்கில் குழலும் கொட்டி கொண்டாடினார்கள். அப்ப என்ன சொல்றாங்க, குழல் ஊதுறாங்க. இப்ப பஞ்சவாத்தியம்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, நம்ம சொல்றது வந்து பஞ்சவாத்தியம். ஆனா பாத்தீங்கன்னா 25 வாத்தியங்கள் இருக்கு. அது என்ன பேருன்னு கூட நமக்கு தெரியல. இருந்தாலும் வந்து அந்த பஞ்சவாத்தியத்தை மட்டும் நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் முக்கியமா பிடிச்சிக்கிட்டு அதை மட்டும் இப்ப நம்ம வந்து ஊதிக்கிட்டு அதை நம்ம வந்து திருவிழாக்கள்லாம் அதை பயன்படுத்துறோம். அந்த மாதிரி நிறைய ஊது குழல்கள், அதாவது கொம்புகள், அதெல்லாம் வச்சு என்ன பண்றாங்களாம், எல்லாரும் ஊதி ஆடி கொண்டாட்டமா பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, மாமிசம் சாப்பிட்டு மது குடிச்சு எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஜாலியா இருப்பாங்களாம் எல்லாரும். கொன்றவர் வரி கொண்டாட கொடுச்சியர் துறங்கையாட துன்றிய மகிழ்ச்சியோடும் சூரர மகளிராட வென்றிவில் விழாவினோடும் விருப்புடை ஏழாம் நாளாம் அன்று இரு மடங்கை செய்கை அழகுற அமைந்த பின்றை. அதாவது என்ன பண்ணணும், அதாவது பெண்கள்லாம் ஒரு பக்கம் ஆடுறாங்க, அந்த கொடிச்சியர் அவங்கெல்லாம் வந்து ஆடுற பெண்கள்லாம் வந்து ஆட்டம், அதாவது அழகு குத்திக்கிட்டு ஆட்டம் போடுறாங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியோட. சூரர மகளிர், அதாவது தெய்வ பெண்கள்லாம் எப்படி ஆடுவாங்களோ அந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்றாங்களாம், ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு அழகா சொல்றாரு. அப்புறம் இது முடிஞ்ச உடனே இந்த ஆட்டம் பாட்டம் இதெல்லாம் முடியுது. அவருக்கு வில் பயிற்சி கொடுக்குறாங்க. அவரும் சிறப்பாக என்ன பண்றாரு, வில் பயிற்சியை ஏத்துக்கிறார். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா திண்ணனாரோட அப்பாவுக்கு வந்து மூப்பு காரணம், அதாவது ரொம்ப வயசாயிடுச்சு. அப்போ மக்கள்லாம் என்ன பண்றாங்க, இவங்க வாழுற இடத்துல, இவங்க வாழுறது எது, காட்டுக்குள்ளதான் வாழுறாங்க. இவங்க வாழுற இடம் ஒரு தனி பகுதியா இருக்கும். அப்ப தனிப்பகுதியா இருந்தா கூட என்ன செய்யுமா, இரவுல வந்து புலி சிங்கம்லாம் வருமா. அப்ப இந்த வேடர் தலைவன் தான் என்ன செய்யணுமா, அந்த புலி சிங்கத்தெல்லாம் விரட்டி விடணும். அந்த மாதிரி நல்ல தின்னுன்னு இருக்கிற ஆட்களை தான் என்ன பண்ணுவாங்களாம், வேடர் தலைவனா கலந்தெடுப்பாங்க. அதனாலதான் திண்ணனோட அப்பாவை இது வரைக்கும் வேடர் தலைவனா வச்சிருந்தாங்க. இப்ப இவருக்கு வயதாகி போய்விட்டது. அதனால இவர் என்ன பண்றாரு, இவரால வந்து அந்த விலங்குகளை விரட்டுறதுக்கோ ஓடி போய் அதை விரட்டி விடுவதற்கோ இவரால முடியல. அப்ப இவர் என்ன சொல்றாரு, என்னால வந்து என்ன பண்ண முடியல, விரட்ட முடியல. அதனால இப்ப இதுக்கு அப்புறம் வந்து என்னன்னா என்னோட பையனை நான் வந்து இதுல அமர்த்துறேன், அதுல உங்களுக்கெல்லாம் வந்து சம்மதமா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இப்ப நீங்க நம்ம உலகத்திலேயே நம்ம பார்த்தோம்னா ஒரு ஏதாவது ஒரு பணி செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணி வந்து அப்பா செய்யறாங்கன்னா அதுக்கு அடுத்தது பையன், அதுக்கு அடுத்தது அவங்க பையன், அதுக்கு அடுத்தது அவங்க பையன், அந்த மாதிரி வரிசையா இருக்கும். இப்போ தர்மகர்த்தா அந்த மாதிரி ஒரு பணி. அது போலதான் இங்கேயும் என்ன பண்றாங்க, திண்ணனோட அப்பாவை வந்து என்ன பண்றாங்க, வேட தலைவனா வச்சிருக்காங்க. அவருக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு திண்ணனாரை தேர்ந்தெடுக்கணும். ஆனா அவர் வந்து இந்த மாதிரி என் பையன், அது நான் என்னோட காலம் முடிஞ்சிட்டு அதுக்கு என் பையனை போட்டுக்கோங்க, என் பையன் தான் இனிமேல் தலைவராக இருப்பான்லாம் சொல்லலைங்க. என்ன சொல்றாராம், நீங்க எல்லாம் ஒத்துக்கொண்டீர்களானால் என்னோட பையனை நான் என்ன செய்வேன், வேடர் தலைவனா ஆக்குவேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இந்த வேடர் தலைவனா ஆகிறதுக்கு குறி சொல்லணும். அதாவது கொன்றையர் கூத்து அப்படின்னு சொல்றாங்க, அந்த தேவராட்டி அப்படின்னு சொல்றாங்க. அந்த தேவராட்டி என்ன பண்ணுவாளாம், சோழி போட்டு பார்ப்பாளாம். அவ சோழி போட்டு பார்த்து இந்த பையனை வேடர் தலைவனா தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி கூத்தாடி, இப்ப நம்ம கோயிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் சாமி ஆடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்ப சாமி ஆடும்போது சில குறிகள் சொல்லுவாங்க நம்ம போய் கேட்டா. அது போல சாமி ஆடி கேட்பாங்களாம். கேட்டோன்னா யார் அதை மாதிரி தலைவனா போடலாம், இந்த திண்ணனை தலைவனா போடலாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க. மாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி அங்கே மாதொரு பாகனார் வருவார். அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சிவபெருமான் தான் வருவார். இங்கேயும் அவங்க என்ன செய்யறாங்களா, தேவராட்டி எல்லாம் என்ன செய்யறாங்களா, அந்த மாதிரி சிவபெருமானை வணங்கி இந்த பையனை இந்த மாதிரி வேடர் தலைவனா போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்களாம்.